இப்போ மாவட்ட செயலாளர் அஞ்சு ரூபா அஞ்சு லட்சம் ரூபாய் வித்தாரு அப்புறம் மூணு லட்சம் ரூபாய் வந்துருச்சு ரெண்டு லட்சம் இன்னைக்கு ஒரு லட்சம் ஆள் எடுத்து ஆள் ஒரு லட்சம் இப்பெல்லாம் பேசி காசு சம்பாரிச்சுட்டு கட்சி அந்த சாதியும் சமுதாயத்தையும் அழிச்சி இருக்கிறாரு இவங்க எல்லாம் நினைச்சு பாருங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி கட்சியினுடைய துரோகி கட்சி குடும்பம் எல்லாம் பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு அமைதியா இருக்கிறேன் அதனால நான் அமைதியா இருக்கிறேன் நீங்க பெரும்பாலும் தைரியமா இருங்க நல்லா வேகமா பண்ணுங்க சரியா எல்லாருக்கும் பொருட்கள் பதவியெல்லாம் நான் என்ன என்ன பண்ணுமோ நிச்சயமா நான் பண்ண பண்ணி பண்ண ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்